Welcome to Cook with Nandhu. It's Saturday afternoon. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, நோ ரெசிபின்றதை விட ஒரு ரெமிடி தான் நம்ம பார்க்க போகிறோம். கோல்ட் அண்ட் காஃப்க்கு ரெமிடி என்னன்னு பார்க்கலாம். இப்போது வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. ஸோ அந்த மாதிரி டைமில் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி டக்குன்ட்டு அஃபெக்ட் ஆகிடும். அதுக்கு முன்னாடியே நம்ம ரெமிடி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கரெக்டான குவான்டிட்டியில் போடுங்க. நான் 2 பேருக்கு உண்டான குவான்டிட்டி தான் எடுத்திருக்கேன். என்னென்னன்றதை நம்ம பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம், தனியா, துளசி, இஞ்சி, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, வெத்தலை, கற்பூரவள்ளி, இது எல்லாமே ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சுக்கு நீங்கள் வேணும்னா சுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஈஸியான ஒரு கோல்ட் அண்ட் காஃப் அஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுறதை தான் சொன்னேன். அஃபெக்ட் ஆனதுக்கப்புறம் இருக்காங்க அப்படின்னா மேபி நீங்கள் வந்து சுக்கு அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிளாக ஈஸி அண்ட் சிம்பிள் மெத்தடாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இந்த பதிவு. சுடு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது கூட ஒரு பல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு, கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு கேஸ் வந்து ஃபாஸ்ட்டில் இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஏன்னா அப்போ தான் நல்லா கொதிக்கும். இங்கே பாருங்கள், ஒரு சொம்பு அளவுக்கு நான் குவான்டிட்டி வச்சேன். ஒரு சொம்பு எடுத்தேன் தண்ணி, பாதி சொம்பு அளவுக்கு வந்திருக்கு. இது 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சமாக குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா, எங்கள் வீட்டில் 1 இயர் பேபி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் சும்மா சின்ன பாலாடையில் தான் கொடுக்க போகிறேன். அதுவும் கம்மியாக தான் கொடுக்க போகிறேன். அதை விடையும் கம்மியாக தான் கொடுக்க போகிறேன்.
4லேருந்து 5 5 5 எம்சி செல் பண்ணலாம்.
ஸோ இது ஒரு எஃபெக்டிவாக கோல்டு காஃப் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இதை கொஞ்சம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தடில் சர்வ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருங்க. ரொம்பவும் அதிகமாக எல்லா குவான்டிட்டியும் ஆட் பண்ணாதீங்க, காஃப் வச்சிடும். ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும்.